ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
ஹலோ வீவர்ஸ், 100 வருடத்திற்கு பிறகு மிக மிக அரிதான அமாவாசையானது நாளைய தினத்துல வரவுள்ளது. இந்த ஒரு அரிதான அமாவாசை நாள்ல நம்ம தப்பி தவறி கூட இந்த 2 தவறுகளை செஞ்சிடக்கூடாதுங்க. இந்த 2 தவறுகளை நம்ம செய்வதன் மூலமாக நமக்கு ஆபத்தானது வரக்கூடுங்க. பொதுவாகவே நாம் நல்லது செஞ்சு புண்ணியத்தை பெற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ, நாம் ஒருபோதுமே பார்த்தீங்கன்னா சில தவறுகளை செஞ்சு அதன் மூலமாக நம்ம பாவத்தை சம்பாதிக்க கூடாதுங்க. இதன் மூலமாக மேலும் மேலும் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளானது நீடித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே அமாவாசை நாள் என்று சொன்னால் இறந்து போன ஆத்மாக்களுடைய ஒரு சூட்சும சக்தி நிறைந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அமாவாசை நாட்கள்ல தான் நம்முடைய பிரிந்து போன முன்னோர்களை நினைத்து அவங்களுக்காக சில விஷயங்களை நம்ம செய்துட்டு வருவோங்க. அப்படி அவங்களுக்கான இந்த ஒரு நாளில் நம்ம எப்போதும் போல வழக்கம் போல செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது. அப்படி அந்த ஒரு சில விஷயங்களை நம்ம செய்துட்டு வருவதன் மூலமாக மேலும் மேலும் நமக்கு பிரச்சனைகளானது அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக நீங்க என்னதான் அன்றைய தினத்துல அவங்கள நீங்க வழிபாடு செய்து கொண்டாலுமே உங்களுக்கு அவங்களுடைய புண்ணியம் கிடைக்கிறதோ இல்லையோ, அவங்களுடைய சாபமானது கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி என்னங்க அந்த 2 விஷயங்களை நம்ம செய்யவே கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 9/2/2024 நாளைய நாள் வெள்ளிக்கிழமையாக அமைஞ்சிருக்குங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா தை மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்றே இந்த தை அமாவாசையும் சேர்ந்து வந்திருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரத்தன்று இந்த ஒரு தை அமாவாசையானது சேர்ந்து வந்திருக்கு. இது போன்று பல வருடத்திற்கு பிறகுதான் வரக்கூடுங்க. அந்த வகையில தான் கிட்டத்தட்ட 100 வருடத்திற்கு பிறகு சில கிரகங்களுடைய அமைப்பு சேர்க்கை எல்லாமே சேர்ந்து வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று இந்த தை அமாவாசையானது வந்திருக்கு. பொதுவாகவே 3 அமாவாசை ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒன்று தான் இந்த தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மற்றும் ஆடி அமாவாசை. அதாவது நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் யமலோகத்துல இருந்து பூலோகத்திற்கு புரட்டாசி அமாவாசை அன்று வருவார்கள். அப்படி வந்த நம்முடைய முன்னோர்கள் மீண்டும் யமலோகத்திற்கு செல்லக்கூடிய காலம்தான் இந்த தை அமாவாசை நாள். அதாவது வருகின்ற நாளைய நாள் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய பூலோகத்துல இருந்து மீண்டும் அவங்க யமலோகத்திற்கு செல்வார்கள். அப்படி அவங்க செல்லும் போது அவங்களுக்காக ஒரு சில விஷயங்களை நம்ம கட்டாயமாக செய்தே ஆக வேண்டுங்க. இதன் மூலமாக நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்குவதோடு அவங்களுடைய வாழ்நாட்கள்ல அவங்க செய்து வந்த பாவங்களும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க.
பாவங்கள் அவங்களுக்கு குறையும் போது யமலோகத்தில் அவங்களுக்கான தண்டனையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்காக தான் ஒரு சில விஷயங்களை கட்டாயமாக நாளைய தினத்தில் செய்யணும். ஆனால் அதே சமயம் இந்த விஷயங்களை செய்கிறீங்களோ இல்லையோங்க, ஆனால் இந்த ஒரு சில விஷயத்தை மட்டும் தவறி கூட செஞ்சிடாதீங்க. அப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆபத்தானது வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன விஷயத்தை தாங்க நாங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் வாசலில் கோலம் போடக்கூடாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாமிசம் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு போன்ற பொருட்களை அன்றைய தினத்தில் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்க. இந்த இரண்டு விஷயத்தை தான் அன்றைய தினத்தில் நம்ம மெயினாக செய்யக்கூடாது. என்னங்க சொல்கிறீங்க, வாசலில் கோலம் போடுவது எவ்வளவு பெரிய ஒரு நல்ல விஷயம், ஏன் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை அமாவாசை நாளில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு பலருக்குமே பார்த்தீங்கன்னா சந்தேகமானது இருக்குங்க. அதாவது நீங்கள் சொன்னதே தாங்க, சுபமான விஷயங்கள் நம்ம வீட்டில் நடக்கணும் அப்படின்னா நம்ம கோலம் போடுவது ரொம்ப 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 அவசியம் இல்லையா? ஆனால் இது போன்ற அமாவாசை நாள் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களை பிரிந்து நம்ம அன்றைய நாள் பார்த்திங்கன்னா ரொம்பவே கவலையோடு இருப்போம் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் நம்முடைய துக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தான் அன்றைய தினத்தில் நாம் வாசலில் பார்த்திங்கன்னா கோலம் போடக்கூடாது. இன்னொரு காரணமும் இருக்குங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா எல்லா கோவில்களுடைய கற்ப கிரகத்திலையும் பார்த்திங்கன்னா சுவாமியுடைய பாதம் இருக்கக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா சக்கர கோலம் அப்படின்னு சொல்லி ஒரு எந்திரத்தின் மூலமாக கோலம் போட்டிருக்குங்க. இப்படி அந்த கோலத்தை மிதிக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா அந்த சாமிக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி, சாமிக்கான அங்கீகாரம்னு இல்லை, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் காரணமாகத்தான் நம்முடைய வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா வீட்டுடைய வாசல் பகுதியில் நம்ம கோலத்தை போடுறோங்க. இதன் மூலமாக அந்த கோலத்தில் அந்த கடவுள் கால் வைத்து நம்முடைய வீட்டிற்குள்ளே வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஆனால் அமாவாசை நாள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் நம்முடைய இறந்து போன முன்னோர்களுக்கு உரிய நாளாக இருக்குங்க. யாராக இருந்தாலுமே நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்து கொண்ட பிறகுதான் அன்றைய நாளில் எப்பேற்பட்ட தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணுங்க. ஏன்னா கடவுள் பகவான் விஷ்ணுவே என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் ஒருவருக்கு முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் இருக்குதோ அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா எந்த கடவுள்களை நீங்கள் வழிபாடு செய்தாலும் அந்த கடவுளுடைய முழுமையான அனுக்கிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போது இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சு கொள்வது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் நமக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியம் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கலாங்க. அந்த கடவுளே பார்த்தீங்கன்னா இப்படி தான் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் நம்ம வாசலில் பார்த்தீங்கன்னா கோலம் போடக்கூடாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாமிசம் சாப்பிடக்கூடாது. அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாதுங்க. ஒரு சிலர் சாம்பார் வைப்பதற்கு வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ ஆனால் வந்து இது போன்ற அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் மற்றும் பூண்டு இந்த இரண்டையுமே பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களால் எப்படி சாம்பார் வைக்க முடியுமோ அந்த வகையில் வச்சு நீங்கள் சாமி கும்பிடணும். அதே போல் அன்றைய தினத்தில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காகத்திற்கு நீங்கள் சாதத்தை வச்சுட்டு வரணுங்க.
ஏங்க காகத்துக்கு வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முன்னோர்களுக்கு வைப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா யமலோகத்திற்கு வெளியே பார்த்தீங்கன்னா இந்த காகம் தாங்க இருக்கும். ஸோ காகத்திற்கு உணவளிச்சுட்டு வருவதன் மூலமாக யமனுடைய ஆசிர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக யமலோகத்தில் நம்முடைய முன்னோர்கள் அனுபவிக்கக்கூடிய தண்டனைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காமல் காகத்திற்கு உணவு வைங்க. அதே போல் காகத்திற்கு உணவு வைக்கும்போது ஒரு சில விஷயங்களை நம்ம செஞ்சிடவே கூடாது. ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவீங்க, குளிக்காமையே சமைச்ச சாப்பாட்டை எடுத்துகிட்டு போய் நான் காகத்துக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே வைப்பீங்க. இந்த ஒரு தவறை செய்யக்கூடாது. குளிச்சுட்டு தான் நீங்கள் காகத்துக்கு போய் சாதத்தையே வைக்கணும். அதே போல் இன்னும் ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க சாப்பிட்டு மீதம் இருக்கக்கூடிய சாதத்தை கொண்டு போய் கொடுக்குறாங்க. நாம் சாப்பிட்ட எச்சு சாதத்தை மட்டும் காகத்திற்கும் வைக்கவே கூடாதுங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே ரிப்பீட்டாக, அதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டாக அப்படியே ரியாக்ட் ஆகுங்க. உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடும். ஸோ மறந்து கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ட உணவை பார்த்தீங்கன்னா வைக்காதீங்க. நீங்கள் சாப்பிட்ட உணவை பார்த்தீங்கன்னா நாய்களுக்கு குருவிகளுக்கெல்லாம் உணவாக வைக்கலாம். ஆனால் காகத்திற்கு மட்டும் ஒருபோதுமே நீங்கள் சாப்பிட்ட உணவை வந்து வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நாம் சாப்பிடணும். அதே போல் இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, நான் தினமுமே காகத்துக்கு சாதம் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் எது சமைச்சாலுமே வைப்பாங்க. அப்படி நம்ம எதை சமைச்சாலுமே வைக்கக்கூடாதுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மாமிசம் சமைப்பீங்க. அந்த மாமிசத்தை கூட பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் காகத்திற்கு வைப்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாவத்திற்கு சமமாகும். ஸோ இந்த விஷயங்களை செஞ்சிடாதீங்க. இந்த விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பாவங்கள் தான் வந்து சேரும். மென்மேலும் பிரச்சனைகள் வீடுகளில் அதிகரித்து கொண்டே இருக்குங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மனதில் வைத்து கொண்டு செயல்படுங்க. மேலும் நீங்கள் உங்களுடைய வீடுகளில் அமாவாசை நாட்களில் உங்களுடைய இறந்து போன தாத்தா பாட்டிகளுக்கு நீங்கள் சாமி கும்பிடுபவர்களாக இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு அமாவாசை நாட்களில் உங்களுடைய இறந்து போன, அதாவது உங்களுடைய நெருங்கிய வட்டாரத்தில் யாராவது உங்களுடைய மனதிற்கு பிடித்த தாத்தா பாட்டி இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அப்படி நீங்கள் யாரை வந்து அதிகமாக இந்த நேரத்தில் மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்திலையும் வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்க்கணுங்க. முன்னோரை வழிபட்ட பிறகே தெய்வ வழிபாடுகள் தொடர வேண்டும் என்பதால தான் அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல கோலம் போடுவது கிடையாது. கோலங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருக்கக்கூடும். எனவேதான் முன்னோர்களை இழந்து அவர்களுடைய பிரிவால வாடக்கூடிய நாம இது போன்ற திதி அமாவாசை தினங்கள்ல கோலம் போடுவதை தவிர்த்துக்கணுங்க. மேலும் அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. அன்று காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவருமே நாம சாப்பிடணுங்க. சனீஸ்வர பகவானுடைய வாகனமான காகம் யமலோகத்துடைய வாசல்ல இருப்பதாகவும் அது யமனுடைய தூதுவன் எனவும் சொல்றாங்க. எனவேதான் காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழக்கூடிய நமது முன்னோர்களை அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று சாஸ்திரத்துல சொல்றாங்க. அதே போல நீங்க வைத்த சாதத்தை காகம் எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவதும் மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.